அறிஞர் மேத்யூ ஹென்றி. இந்த மேதையின் டைரி குறிப்பு இது. பணப்பையோடு பயணம் செய்து கொண்டிருந்தார் அவர். அப்போது திருடர்கள் அவரை சுற்றி சூழ்ந்து சூறையாடிவிட்டு பணப்பையோடு பறந்து விட்டார்கள். படபடப்பாய் வீட்டுக்கு திரும்பினார் ஹென்றி. விறுவிறுவென தனது டைரியை எடுத்தார். இப்படி எழுதி வைத்தார்: இறைவா, உமக்கு நன்றி, 4 முறை நன்றி. இதுவரை எவரும் என்னை கொள்ளையடிக்கவில்லை, அதற்காக எனது முதலாவது நன்றி. இதோ இப்போது அவர்கள் என் பணத்தை மட்டும் கொள்ளையடித்துவிட்டு என்னை உயிரோடு விட்டுவிட்டனர், அதற்காக எனது இரண்டாவது நன்றி. பறிபோன அந்த பணப்பையிலே நான் அதிகம் பணம் வைத்திருக்கவில்லை, அதற்காக எனது மூன்றாவது நன்றி. முடித்திருந்தார். இறைவா, இதுவரை நான் யாரையும் கொள்ளையடிக்காமல் வாழ்க்கை நடத்துகிறேனே, அதற்காக எனது நான்காவது நன்றி. இருளிலும் அருள் தேடல் என்பது இதுதானோ? பட்ட பகலிலே பதட்டமில்லாமல் தேடுவதை விட மையிருட்டிலே விட்டதை தேடுவது கொஞ்சம் சவாலானதுதான், ஆனால் படு சுவாரஸ்யமானது.